நான் சித்த மருத்துவர் சங்கீதா பேசுகிறேன். இன்றைக்கி நீரிழிவு நோயை பற்றி பார்க்கலாம். மேலும் இந்த சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நீரிழிவு நோய் அப்படின்னா என்ன அப்படின்னு பார்த்தா, உடலில் சர்க்கரையின் அளவு அதிகமாக இருக்கும் ஒரு மருத்துவ நிலை. இதை diabetes mellitus என்று அழைக்கிறோம். இது உடலில் இன்சுலின் சுரப்பு குறைவாக இருப்பதால் அல்லது உடல் இன்சுலினை சரியாக பயன்படுத்தாதாலோ ஏற்படுகிறது. இந்த diabetes அப்படிங்கிறது என்ன அப்படின்னா, உடலில் உள்ள செல்கள், தசைகள் மற்றும் மூளைக்கு ஆற்றல் வழங்கும் குளுக்கோஸ் தேவைப்படுகிறது. இது இரத்தத்தில் உள்ள சர்க்கரை அளவை அதிகரிக்கிறது. கணையம் சுரக்கும் இன்சுலின் என்ற ஹார்மோன் குளுக்கோஸை செல்களுக்கு எடுத்துச் சென்று ஆற்றலாக மாற்ற உதவுகிறது. நீரிழிவு நோயால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு போதுமான இன்சுலின் சுரக்காமல் இருக்கும் அல்லது உடல் இன்சுலினை சரியாக பயன்படுத்தாமல் போகும்போது இரத்தத்தில் சர்க்கரை அளவு அதிகமாகிறது. இதனால் சர்க்கரை வியாதி ஏற்படுகிறது. அதிக இரத்த சர்க்கரை அளவு உடலுக்கு தீங்கு விளைவிக்கும். அது மற்ற உடல் உறுப்புகளையும் பாதிக்கும். அதாவது இதயத்தை பாதிக்கும், கண்களை பாதிக்கும், கால் நரம்புகளை எல்லாம் பாதிக்கும், உடல் உறுப்புகள் ஒவ்வொன்றையும் பாதிக்கக்கூடியது. நீரிழிவு நோயோட வகைகள் அப்படின்னு பார்த்தா, டைப் 1 diabetes, இது உடலில் இன்சுலின் சுரக்காத நிலை. இது சிறு குழந்தைகளுக்கெல்லாம் ஏற்படும். டைப் 2 diabetes அப்படின்னா உடலில் இன்சுலின் சரியாக பயன்படுத்தாத நிலை, உடலில் உள்ள செல்கள்லாம் இன்சுலினை சரியாக பயன்படுத்தாத நிலை. கர்ப்பகால நீரிழிவு அப்படிங்கிறது கர்ப்ப காலத்தில் பெண்களுக்கு ஏற்படும் நீரிழிவு நோயாகும். இவ்வாறு நீரிழிவு நோய்களை நம்ம மூன்று வகையாக பிரிச்சுக்கலாம். நீரிழிவு நோயோட அறிகுறிகள் என்ன அப்படின்னு பார்த்தா, அடிக்கடி சிறுநீர் கழிதல், அதிக தாகம் எடுத்தல், நா வறண்டு போதல், அதிக பசி, சோர்வாக உணர்தல், காயங்கள்ல ஆறுவதில் தாமதம். இதெல்லாம் நீரிழிவு நோயாளிகளுக்கு ஏற்படும் அறிகுறிகள். நீரிழிவு நோயை தடுப்பதற்கான வழிகள் என்ன அப்படின்னு பார்த்தா, சீரான உடற்பயிற்சி செய்தல், அதாவது சமசீரான உணவு சாப்பிடுதல், சர்க்கரை மற்றும் கார்போஹைட்ரேட் உணவுகள் குறைத்து சாப்பிடணும், உடல் எடையை சீராக பராமரிக்கணும், காய்கறி, கீரைகள் அதுபோல் போதுமான அளவு சமச்சீரான உணவுகள்லாம் எடுத்துக்கணும். மெல்லிட்டஸ் அப்படிங்கிறது என்ன அப்படின்னா தேன் இனிப்பு அப்படின்னு சொல்கிறாங்க. சிறுநீரில் சர்க்கரை வெளியேறுவது நீரிழிவு நோயோட அறிகுறியாகவும் கருதப்படுகிறது. இதை சிறுநீர் சர்க்கரை நோய் என்றும் சொல்லலாம். அதாவது சாதாரணமாக சிறுநீரில் சர்க்கரை இருக்காது. ஆனால் ரத்தத்தில் சர்க்கரை அளவு அதிகமாகும் போது சிறுநீரகங்கள் சர்க்கரையை சிறுநீரில் வெளியேற்றும். இது நீரிழிவு நோயோட அறிகுறியாக இருக்கும். மேலும் இன்சுலின் ஹார்மோனின் குறைபாடு அல்லது செயலிழப்பு காரணமாகவும் ஏற்படலாம். இது இன்சுலின் ஹார்மோன் குறைவதால் ஏற்படலாம்.
சர்க்கரை நோய் வந்து ஒரு நாட்பட்ட நோயாகும். இதில் கணையம் போதுமான அளவு இன்சுலினை உற்பத்தி செய்யாததால் அல்லது உடல் செல்களை இன்சுலினை வந்து சரியாக பயன்படுத்தி கொள்ளாததால் ஏற்படுகிறது. இவ்வாறு வந்து சர்க்கரை நோய் ஏற்படுகிறது. டைப் 1ல் வந்து என்ன செய்யுது அப்படின்னு பார்த்தா அதில் கணைய இன்சுலினை உற்பத்தி செய்வதில்லை. இது பொதுவாக குழந்தைகளுக்கு ஏற்படுகிறது டைப் 1ல். இது வந்து இளம் வயதில் கண்டறியப்படுகிறது டைப் 1. டைப் 2ல் வந்து இது கணையம் போதுமான அளவு இன்சுலினை வந்து உற்பத்தி செய்யாததாலோ உடல் இன்சுலினை சரியாக பயன்படுத்த முடியாத போகலாம் அல்லது இன்சுலினை எதிர்ப்பை கொண்டிருக்கும். இது பெரும்பாலும் பெரியவர்களுக்கு வந்து ஏற்படுகிறது. ஆனால் சமீபத்தில் குழந்தைகளுக்கும் இந்த டைப் 2 டயபிட்டிஸ் வந்து வருகிறது. இப்போ வந்து உணவு பழக்க வழக்கங்கள் மாற்றங்களால் ஏற்படுகிறது. சர்க்கரை நோயோட காரணிகள் அப்படின்னு பார்த்தா பரம்பரை காரணிகள் வந்து சர்க்கரை நோய்களுக்கு அப்பா, அம்மா, தாத்தா அது போல் இருக்கிறதாலே இது ஏற்படுது. உடல் பருமனாலுமே ஏற்படுகிறது. போதுமான உடற்பயிற்சி இல்லாமை, சீரற்ற உணவு பழக்க வழக்கங்கள், வயது, அதாவது சோம்பேறித்தனம், இதனாலே வந்து செல்கள் வந்து இன்சுலினை பயன்படுத்தாத நிலை ஏற்படுகிறது. சர்க்கரை நோய்கள் வந்து சிகிச்சை என்னென்ன அப்படின்னா உணவு கட்டுப்பாடு தான் சர்க்கரை நோய்களுக்கு சிகிச்சை முக்கியத்துவமாக இருக்குது. எல்லா தடையும் உணவு கட்டுப்பாடு வந்து ஒரு 80% இருக்கும். அதுக்கு பிறகு உடற்பயிற்சி, மருந்துகள், இன்சுலின் ஊசி வகைகள் அதெல்லாம் வந்து சர்க்கரை நோயை கட்டுப்படுத்த மருத்துவர் அணுகி வந்து ஆலோசனை பெறணும் நம்ம. மேலும் சர்க்கரை நோயாளிகளுக்கு என்னென்ன உணவுகள் அப்படின்னு பார்த்தா குறைந்த கிளைசிமிக் இண்டெக்ஸ் உள்ள உணவுகள், இலைகள், கீரைகள், ப்ரக்கோலி மற்றும் காலிஃப்ளவர் போன்ற மாவுச்சத்து இல்லாத காய்கறிகள் அதெல்லாம் கொடுக்கணும். நீரிழிவு நோயாளிகளுக்கு சாப்பிட பாதுகாப்பானது. மீன்கள், கோழிகள், ஒல்லியான புரதம் கொண்டது நாட்டுக்கோழி இதெல்லாம் கொடுக்கலாம். அப்புறம் பாதாம் இப்போல்லாம் நல்ல கொழுப்பு உள்ள உணவுப் பொருட்கள் எல்லாம் கொடுக்கலாம். இவையெல்லாம் வந்து சர்க்கரை நோயாளிகளுக்கு நன்மையை தரும். மேலும் சர்க்கரை நோயாளிகளுக்கு என்னென்ன மருந்து இது இது சர்க்கரை நோயை கண்டறிய லேப் டெஸ்ட் என்னென்ன எடுக்கலாம் அப்படின்னா அவங்களுக்கு ரத்தத்தில் சர்க்கரை அளவு பார்க்க வேண்டும், சிறுநீரில் சர்க்கரையின் அளவை பார்க்க வேண்டும். மேலும் HbA1c என்று 3 மாதத்திற்கு ஒரு முறை உள்ள அந்த மருத்துவ ஆய்வுகளையும் நாம் தெரிந்து கொள்ளலாம். சித்த மருத்துவத்துக்கு இதில் சர்க்கரை நோயாளிகளுக்கு என்னென்ன மருந்துகள்லாம் தரலாம் அப்படின்னு பார்த்தா மதுமேக சூரணம், இது வந்து பிளட் சுகரை வந்து கண்ட்ரோல் பண்ணுது. அப்புறம் சீந்தில் குடிநீர் அது கொடுக்கலாம். அந்த குடிநீரை கொடுக்கும்போதும் சீந்தில வந்து சர்க்கரை அப்படின்னு எடுத்து நம்ம சூரணமாகவும் கொடுக்கலாம். அப்புறம் சோற்று கற்றாழை, இதெல்லாம் நாவல் கொட்டை சூரணம் இதெல்லாம் கொடுக்கலாம். சென்னா பிளான்ட் பவுட்ரு கொடுக்கலாம். இது வந்து இதெல்லாம் சர்க்கரை நிலை உடலில் ரத்தத்திலோட சர்க்கரை அளவை குறைக்கிறது. வில்வ இலை, சிறுகுறிஞ்சான், நிலவேம்பு, ஆவாரை குடிநீர், திரிபலா சூரணம் இதெல்லாம் சித்தா மெடிசனில் நல்ல ஒரு தீர்வாக இருக்கும் சர்க்கரை நோயாளிகளுக்கு. அதோட அவங்க வந்து லேசான உடற்பயிற்சி செஞ்சுக்கணும். மன அமைதிக்கும் யோகா பயிற்சி மேற்கொள்ளணும். உணவே மருந்து, மருந்தே உணவு பழக்கம் வந்து முக்கியமானது. அதுபோல் ஒழுங்குபடுத்தி கொண்டால் வெகு விரைவில் நம்ம வந்து சர்க்கரை நோயிலிருந்து விடுதலை பெறலாம். மேலும் முதுமையில் தான் 65 வயது கடக்கும் கிட்டத்தட்ட 50% பேருக்கு சர்க்கரை நோய் ஏற்படுகிறது. இது மட்டும் இல்லாமல் நீரிழிவு நோயில் துணை நோய்களாக என்னென்ன வரும் அப்படின்னு பார்த்தா, சர்க்கரை நோயால் துணை நோய்கள் வந்து ரத்த அழுத்தம், ப்ளட் ப்ரெஷர் அதிகரிக்கும், ரத்தத்தில் கொழுப்பு அதிகரிக்கும், உடல் பருமன் உண்டாகலாம். அப்புறம் வந்து இதெல்லாம் முதுமையை வந்து வாட்டி வதைக்கும். மேலும் இந்த கபவாத கூட்டணிகள் அப்படிங்கிறதால தான் மதுமேகம் என்னும் நீரிழிவு நோய் வந்து ஏற்படுகிறது அப்படின்னு சித்தாவில் சொல்கிறோம். அதனால் வந்து இந்த மதுமேகத்தோட என்ன கூட்டணி நோய்களாக பக்கவாதம் இதெல்லாம் வந்து 50% உண்டாகும். இதய நோய்கள் வாய்ப்பு அதிகமாக இருக்கும். கண் பார்வையெல்லாம் மங்கும். அப்புறம் கால் நரம்புகள்லாம் பாதிக்கும். நரம்பு சார்ந்த தொழில் இதெல்லாம் வேணும். மேலும் சிறுநீரகங்கள்லாம் பாதிக்கும். இவ்வாறு சர்க்கரை நோயில் பல பாதிப்புகள் வந்து அதிகரித்து கொண்டே செல்லும். ஒவ்வொரு உறுப்புகளையும் பாதித்து கொண்டே இருக்கும். எனவே சர்க்கரை நோயை வந்து ரத்தத்தில் கட்டுப்படுத்துறது ரொம்ப முக்கியம். அது உணவு கட்டுப்பாடு ரொம்ப மிக அவசியம். கார்போஹைட்ரேட் உணவுகள் எல்லாம் தடுக்கணும். மாவுச்சத்து பொருட்கள், குளுக்கோஸ் பொருட்கள் அதிகமாக உள்ளதெல்லாம், இனிப்பு சார்ந்த உணவுகள், செயற்கை இனிப்புகள் சார்ந்ததை இதெல்லாம் வந்து குறைச்சிட்டு நார்ச்சத்து உள்ள உணவுகள் அதிகமாக சாப்பிட்ணும். சிறுதானியங்கள்லாம் அதிகமாக சாப்பிட்டா நல்லது. பயிறு, கொள்ளு, அந்த புரதங்கள்லாம் நல்லது, எளிமையான புரதங்கள். மேலும் இலை காய்கறிகள் எல்லாம் முக்கியமானது. இப்படிலாம் இருந்தும் சீரான உடற்பயிற்சிகள், நடைப்பயிற்சிகள், யோகா பயிற்சிகள், மேலும் மன அழுத்தத்தெல்லாம் குறைக்கணும். ஸ்ட்ரெஸ்னாலையும் இந்த சுகர், ப்ளட் சுகர் வந்து அதிகரிக்கும். போதுமான தூக்கம் இதெல்லாம் நம்ம ஏற்படுத்தி கொள்ளணும். சிறு குழந்தையிலேருந்து இந்த பழக்கங்களெல்லாம் ஏற்படுத்தி நல்ல பழக்கங்கள் வந்து ஒரு நல்ல வாழ்க்கைக்கு வந்து ஒரு வழிகாட்டியாக இருக்கும். எனவே சர்க்கரை நோயை வந்து ஆரம்பத்திலே கண்டறிந்து அதை உடனே நம்ம வந்து நாள்பட்டாக்காமல் சீக்கிரம் அதை குணமாக்குனால வந்து நம்ம சர்க்கரை நோயிலிருந்து எளிதில் விடுதலை பெறலாம். எனவே அனைவரும் வந்து மாவுச்சத்துக்கள், இந்த உணவு பழக்கம், பழக்க வழக்கங்களை மாற்றி பண்டைய கால வாழ்ந்தாப்புல வாழ்ந்தால் நம்ம சர்க்கரை நோயிலிருந்து விடுதலை பெறலாம். எனவே அனைவரும் சர்க்கரை நோயிலிருந்து விடுதலை ஆகி ஆரோக்கியமான வாழ்வை மேற்கொள்வோம். இந்த சேனலுக்கு லைக், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.